நாங்கள் ஆரம்பத்தில் சுவிசேஷ ஊழியம் செய்த போது எண்பதுகளின் ஆரம்பத்தில் நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். ஜெபக்குழுவில் அடுத்து நாங்கள் எந்த பகுதிக்கு ஊழியத்துக்கு போகணும், எந்த பகுதியில் இருக்கிற மக்களை போய் சந்திக்கணும், காத்திருந்து ஜெபிக்கும்போது ஆவியானவர் வழி நடத்துவார். இந்த பகுதிக்கு போங்க, இந்த கிராமம், இந்த பகுதியை சுற்றி போய் சுவிசேஷம் அறிவிங்க. அப்போ அதுக்காக ஜெபம் பண்ணி ஆயத்தப்பட்டு தான் சுவிசேஷ ஊழியத்திற்கு செல்லுவோம். ஒரு சமயம் ஜெபிக்கும்போது ஆண்டவர் ஒரு கிராமத்தின் பெயரை காண்பித்தார். ஜெபக்குழுவில் இருக்கிற ஒரு சகோதரி மூலமாக இந்த மாதிரி ஒரு கிராமம், அதனுடைய பெயரை தேவன் காண்பித்து இந்த கிராமத்துக்கு போய் சுவிசேஷம் சொல்லுங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார் என்பதாய் சொன்னார்கள். அந்த கிராமம் எங்கே இருக்குன்னு நாங்கள் விசாரித்தோம். எங்களுக்கு தெரிஞ்சு எங்கள் பக்கத்தில் அப்படி ஒரு கிராமமே இல்லை. பருடத்தில் விசாரித்த அந்த கிராமம் எங்கே இருக்குன்னா நிறைய பேருக்கு தெரியலை. ஆனால் நாங்கள் ஜெபித்து கொண்டே இருந்தோம். அந்த கிராமத்தின் பெயரை வைத்து நாங்கள் போகிறோம் ஆண்டவரே, அங்கே சுவிசேஷம் சொல்ல போகிறோம் என்று சொல்லி கடைசியில் ஒரு நண்பரோடு பேசும்போது அது திருநெல்வேலியை தாண்டி போனோம். நாலு மாவடியிலேருந்து திருநெல்வேலி போய் திருநெல்வேலியிலேருந்து ஒரு பஸ் எடுத்து போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிராமம் அங்கே தான் இருக்குது, அங்கே போய் நீங்கள் நடந்து தான் அந்த கிராமத்துக்கு போகணும், அப்படி ஒரு இடம் இருக்குதுன்னு சொன்னபோது அதை நாங்கள் குறிவைத்து ஜெபம் பண்ணினோம். ஜெபம் பண்ணிவிட்டு சில வாரங்கள் கழித்து அந்த இடத்துக்கு ஊழியத்துக்கு போனோம். நாங்கள் ஒரு முப்பது நாற்பது பேர் போயிடுறோம். சில ஆண்கள், நிறைய தாய்மார்கள், சிறு பிள்ளைகள் கூட என் கூட வருவாங்க. லீவு நாளில் போனால் நான் அப்படியே நாங்கள் ஒரு முப்பது நாற்பது பேர் போயிருக்கிறோம். அந்த காலத்தில் சுவிசேஷத்திற்கு மியூசிக்கே ட்ரம்மு தான். ட்ரம்மெல்லாம் கொண்டு போவோம். கைப்பிரதிகள், சுவிசேஷ பிரதியெல்லாம் வச்சுருப்போம். மதிய சாப்பாடு அவங்கவுங்களே எடுத்துக்கொள்ளணும். நாங்கள் யாருக்கும் சாப்பாடு வாங்கி தர மாட்டோம். அவங்கவுங்க வீட்டிலேருந்து வரும்போதே உணவு கொண்டு வரணும். மதிய உணவு பார்சல் பண்ணி கொண்டு வந்துடுவோம். நாங்கள் போய் அந்த திருநெல்வேலி போய் அங்கிருந்து ஒரு பஸ் ஏறி ஒரு இடத்துல இறங்குறோம். அந்த இறங்கி இந்த ஊர் பேரை சொல்லி அது எங்கே இருக்குன்னு கேட்டோம். அந்த ஆள் எங்களை ஒரு மாதிரி பார்த்தான். நாங்கள் குழுவாக இருக்க பார்த்து, நீங்களாம் கிறிஸ்தவங்களா? ஆமாம். நீங்கள் இயேசுவை பற்றி சொல்ல வந்திருக்கீங்களா? ஆமாம். எதுக்கு வந்தீங்க? இயேசுவை பற்றி சொல்ல தான். நீங்கள் தேடுற கிராமம் அண்ணா இருக்குல்ல, அந்த கிராமம் தான். தூரத்தில் ஒரு கிராமம், அது வயல் காட்டு வழியாக போகணும், அங்கே ரோடு வசதி இல்லை, அதுதான் அந்த கிராமம். நீங்கள் சொல்கிற கிராமம் அதுதான், அங்கே போகாதுங்க அப்படின்னா. ஏன் ஐயான்னு கேட்டோம். அது இப்போ தான் சில வாரத்துக்கு முன்னால் அங்கே ஆட்கள் வந்தாங்க, உங்களே மாதிரி இந்த ட்ரம்மெல்லாம் வச்சுக்கிட்டு ஏசுன்னு பாட்டு பாடிக்கிட்டு அந்த ஊரில் உள்ள மக்கள் அவங்கள அடித்து விரட்டி ஓட ஓட அனுப்பிட்டாங்க. எங்கள் ஊர் பக்கமே வந்துடாதுங்க, இன்னி அங்கே போகாதுங்க, அங்கே பொல்லாத ஜனம் உங்களை அடித்து விரட்டிடுவாங்க அப்படின்னு. போன உடனே வாசல்ல என்ன வருது நமக்கு செய்தி, நல்ல செய்தி வருது, போகாதங்க அடித்து விரட்டிடுவாங்க அப்படின்னு. ஒரு கிறிஸ்தவன் கூட இல்லை அந்த கிராமத்தில்.
அப்போ நாங்கள் யோசித்து என்ன பண்ணுறது? ஆனால் இந்த கிராமம் நாமளாக தெரிந்தெடுக்கலை, ஆண்டவர் பேசினார் இந்த கிராமத்துக்கு போங்கன்னு சொல்லி, அதனால நம்ம வந்திருக்கிறோம் என்று சொல்லி நாம் வந்து நாங்கள் அங்கே நின்று ஜெபம் பண்ணினோம். எங்களை ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய கையில் ஒப்பு கொடுத்து நீர் எங்களோடு வார ஆண்டவரேன்னு போனோம். நாங்கள் போன என்ன பண்ணோம், அந்த ஊர் எல்லையிலேயே பாட்டு பாட ஆரம்பிச்சிருவோம். ஊர் எல்லையிலேயே பாட்டு பாடி வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே ஆண்டவர் இயேசுவண்டை, அது மாதிரி சுவிசேஷ பாட்டுகளாக பாடிக்கொண்டே கிராமத்துக்குள்ளே போவோம். நாங்கள் பாட்டு பாடிக்கிட்டே உள்ளே நுழைஞ்சோமா, கிராமம் முழுவதும் செய்தி பரவி பெருங்கூட்டம் வந்து விட்டார். ஒரு மூணு சந்தி சேர்ற இடத்துல நாங்கள் நின்று கொண்டோம். எல்லாரும் கூட்டமாக வந்து அங்கங்கே நிற்கிறாங்க. பெண்கள், ஆண்கள், வாலி பையங்க நிறைய நிற்கிறாங்க. எல்லாம் வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. நாங்கள் அப்படியே ஒரு ஓரமாக நின்று பாட்டு பாடுகிறோம். நான் சூழ்நிலை பார்த்துட்டு எப்படி இது ஆரம்பிக்கிறது, என்ன செய்கிறது ஆண்டவரேன்னு. அப்போ ஆண்டவர் ஒரு ஞானம் கொடுத்தார். எதுக்கு அவங்க அடித்தாங்க, எதுக்கு விரட்டினாங்க நமக்கு தெரியாது. அப்போ இங்கே கர்த்தர் அனுப்பி இருக்கிறார். இந்த மக்களை ஆண்டவர் நேசிக்கிறார். இவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும், இங்கே தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படணும். அப்போ என்ன செய்வது? நான் வந்து ஆவியானவர் என்னோடு இடைப்பட்டார், ஒரு ஏவுதலை கொடுத்தார். நான் மெகாஃபோனை வாங்கி சொன்னேன், இந்த கிராம மக்களுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்லுகிறோம், உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்ல வந்திருக்கிறோம். நாங்கள் மதத்தை பற்றி பேச வரவில்லை, நாங்கள் உங்களை நேசிக்கிற ஒரு ஆண்டவரை பற்றி சொல்ல வந்திருக்கிறோம். நாங்கள் எங்களை யாரும் காசு கொடுத்து அனுப்பலை, எங்கள் சொந்த காசை செலவு பண்ணி நாங்கள் வந்திருக்கிறோம். இன்ட்ரொடக்ஷன் அஞ்சு நிமிஷம் பேசினேன். நாலு மாவட்டம் இந்த கிராமத்துலேருந்து வர்றோம், நாங்களே எங்கள் சொந்த காசை செலவு பண்ணி வந்திருக்கிறோம். ஏன்னா அவர் உங்களை நேசிக்கிறார், உங்கள் கிராமத்தை நேசிக்கிறார் அப்படிலாம் சொல்லி ஒரு தாத்தா இருந்தாங்களே, கிறிஸ்டியன் தாத்தான்னு சாட்சி நான் சொன்ன அஞ்சு நிமிஷத்தில் சாட்சி சொல்லுங்க. அவங்க நடக்க முடியாமல் சப்பானியாக இருந்தவங்கள இயேசு குணமாக்கி இருந்தார். அவங்க அஞ்சே நிமிஷம்தான் சாட்சி சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஐந்தே நிமிஷத்தில் நான் சுவிசேஷம் சொன்னேன். இயேசு நமக்காக வந்து எப்படி சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்தார், அவர் எப்படி அற்புதம் செய்கிறார், சுவிசேஷத்தை சொல்லி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் முடிச்சிட்டோம். எல்லாம் நான் நான் சொன்னேன், இந்த இயேசு உங்களை நேசிக்கிறார், நீங்கள் விரும்பினா நீங்கள் கூப்பிட்டா உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ஜபம் பண்ணுவோம், உங்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். இயேசு யாரையும் கட்டாயப்படுத்துகிறவர் அல்ல. நீங்கள் விரும்பி கூப்பிட்டா நாங்கள் வருவோம். எங்கள் கையில் புக்கு இருக்குது, இந்த புஸ்தகத்தை இலவ இயேசுவை பற்றி வாழ்க்கை வரலாறு இலவசமாய் தருவோம் அப்படின்னு சொல்லி முடித்தோமா. என்ன நடந்து தெரியுமா? எங்களை வீடு வீடாக கூட்டிகிட்டு போனாங்க அந்த வாலிப பையங்க.
எங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்கள் வீட்டுக்கு வாங்க, இந்த வீட்டுக்கு வாங்க. அந்த வாலிப பையங்க எங்கள் கூட வந்து இந்த வீட்டுக்கு வாங்க, அந்த வீட்டுக்கு வாங்கன்னு வீடு வீடாக கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு வீட்லையும் இயேசுவை பற்றி சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேரை அனுப்பணும். இங்கே போங்க ரெண்டு பேர், இங்கே போங்க ரெண்டு பேர், பிரித்து அனுப்பி ஊர் முழுது அத்தனை வீட்டுக்கு சுவிசேஷம் சொல்லி முடிக்க சாயங்காலம் அஞ்சு மணி ஆகிவிட்டார். சாப்பிடக்கூட எங்களுக்கு நேரம் இல்லை. அஞ்சு மணிக்கு தான் ஊருக்கு வெளியில் ஒரு மரத்தடியில் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டோம். அப்போ இந்த வாலிப எங்கள் பின்னாலே வந்தாங்க. நான் கேட்டேன், தம்பி நீங்கள் இவ்வளோ அன்பாக எங்களை கூட்டிகிட்டு போய் எல்லா இடமும் ஜெபிக்க வச்சீங்க, இயேசுவை பற்றி சொல்லுங்க. நீங்கள் சில வாரத்துக்கு முன்னால் உங்கள் ஊருக்கு யாரோ எங்களை மாதிரி பிரசங்கம் பண்ண வந்தவங்கள நீங்கள் அடித்து விரட்டினீங்கன்னு கேள்விப்பட்டோம், அது என்னதுன்னு மெதுவாக கேட்டேன். அவங்க சொன்னானுங்க, அந்த பையங்க, நீங்கள் எப்படி இயேசுவை பற்றி அழகாக சொன்னீங்க, அவங்க எங்கள் ஊருக்குள்ளே வந்து நீ கும்புறது கல், நீ கும்புறது பிசாசு, நீ நரகத்துக்கு போவேன்னு பேசுனாங்க. நாங்கள் பார்த்தோம், நாங்கள் பிசாசு கும்பிட்றோமா, அடித்து விரட்டினோம். அதனால தான் இயேசுவை பற்றி சொன்னால் நாங்கள் ஏன் அடிக்க போகிறோம்? உங்களை மாதிரி இயேசுவை பற்றி சொன்னால் எங்களுக்கு புரியுது, இப்படி ஒரு ஆண்டவர் இருக்கிறாருன்னு. அதனால தான் நாங்கள் இப்படி ஜெபிப்போம். அப்போ ஞானம் இல்லாமல் பேசிட்டு இப்போ வெளியில் இப்போ என்ன சாட்சி சொல்லுவாங்க? நாங்கள் இயேசுவுக்காக அடிக்கப்பட்டோம். இயேசுவுக்காக அடிக்கப்பட்டீங்க, ஞானம் இல்லாமல் அடிக்கப்பட்டீங்க. நிறைய கிறிஸ்தவங்க ஞானம் இல்லாமல் அடி வாங்குறாரு. ஞானம் நமக்கு ரொம்ப வேணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஏ அந்த அது மாத்திரம் இல்லை, அந்த பையங்க எங்கிட்ட கேட்டு, எங்கள் கிராமத்தில் ஒரு கிறிஸ்தவன் கூட இல்லை, இப்படி ஒரு அருமையான ஆண்டவரை சொன்னீங்க, எங்கள் ஊரில் ரெண்டு நாள் கூட்டம் வைங்க, நாங்கள் உதவி செய்கிறோம். நாங்கள் ரெண்டு நாள் கூட்டம் வைங்க. எங்கள் டீம் அனுப்பினோம். எங்களுடைய டீம் சுவிசேஷ குழுவை அனுப்பி ரெண்டு நாள் இந்த கிராமத்தில் ராத்திரியில் சுவிசேஷ கூட்டம் வச்சு நிறைய பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. முதல்ல நீங்கள் சரியாக ஜெபிக்கணும், அப்புறம் ஞானத்தோடு செயல்படணும். நெகேமியா முதலாவது ஜெபித்தார். ஜெபிக்காம செய்திருந்தா கர்த்தருடைய கரம் வந்திருக்காது, காரியம் வாய்ச்சிருக்காது. நீங்க ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னால போதுமான அளவு ஜெபிக்கணும். ஆண்டவர் சொல்லுகிற அளவு ஜெபிக்கணும். ஜெபித்து செய்யும் போதுதான் தேவனுடைய கரம் உங்களோடு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணும். அப்ப ஞானத்தோடு நெகேமியா செயல்பட்டார்.